Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது எந்த மெயின் ரோடுனா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. ஏரியா வந்து உங்களுக்கு குடிமங்கலம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. Road base main road base உங்களுக்கு இரநூறு அடி இருக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. இது எம்டி லேண்டுங்க. இதில் வந்து ஒரு ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க, ஒரு ஆர்சி வீடு ஒன்று இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒன்று கிழக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க, ஒன்று வடக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. சமசதுரமாக வருங்க, எந்த சைடும் இருக்காதுங்க. வாஸ்து படி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் மூணு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.